பங்குனி உத்திர வழிபாடு. முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்கள் பல இருக்கின்றன. வாரந்தோறும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை, மாதந்தோறும் வரக்கூடிய சஷ்டி திதி, கிருத்திகை நட்சத்திரம், வருடத்திற்கு ஒரு முறை பலவிதமான விசேஷ நாட்கள் என்பது வரும். அதிலும் மிகவும் முக்கியமானதாக திகழ்வது தைப்பூசம், கந்த சஷ்டி கவசம், வைகாசி விசாகம், பங்குனி உத்திரம். அந்த வகையில் முருகப்பெருமானுக்கு உகந்த பங்குனி உத்திர நாளன்று எந்த முறையில் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். பல தெய்வங்களின் திருமணம் நடந்த நாள்தான் பங்குனி உத்திரம். அதனால் பங்குனி உத்திர விரதம் இருந்தால் திருமணம் நடக்கும் என்ற நம்பிக்கையும் உண்டு. இந்த நன்னாள் முருகனுக்கு மிகவும் உகந்த நாளாக கொண்டாடப்படுகிறது. பங்குனி மாதத்தில் வரக்கூடிய உத்திர நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் இணைந்து வரக்கூடிய நாள்தான் பங்குனி உத்திரம். இந்த பங்குனி உத்திர நாளில்தான் முருகப்பெருமான் தேவயானியை திருப்பரங்குன்றத்தில் மணமுடித்தார் என்று புராணங்கள் கூறுகிறது. அப்படி நடக்கக்கூடிய முருகப்பெருமானின் திருமண வைபோகத்தை முன்னிட்டு எந்த முறையில் வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை பற்றி பார்க்கலாம். அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டில் விளக்கேற்றி முருகப்பெருமானை வணங்க வேண்டும். அன்று முழுவதும் கந்த சஷ்டி கவசம், திருமுருகாற்றுப்படை, திருப்புகழ் போன்றவைகளை படிக்கலாம். வேலை உள்ளவர்கள் ஓம் சரவண பவ என்னும் மந்திரத்தை நாள் முழுக்க உச்சரிக்கலாம். இதன் மூலம் நமது மனமானது இறைவனை நினைத்த வண்ணமே இருக்கும். பங்குனி உத்திர நாளில் ஒரு வேளை மட்டுமே உணவு உண்டு விரதம் இருக்க வேண்டும். வயதானவர்கள், உடல் நலம் பாதிக்கப்பட்டவர்கள் பால், பழம் போன்றவற்றை உண்ணலாம். இவ்வாறு விரதம் இருந்து முடித்த பிறகு மாலை நேரத்தில் வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் படத்தை அல்லது சிலையை சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் வைத்து கொள்ளுங்கள். முருகப்பெருமானை சுற்றி 6 அகல் விளக்குகளில் நெய்யூற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபமேற்றிக் கொள்ளுங்கள். அவருக்கு வாசனை மிகுந்த மலர்கள் அல்லது செவ்வரளி மலர்களால் அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். அந்த 6 தீபங்களுக்கும் மலர்களை வைக்க வேண்டும். பிறகு முருகப்பெருமானுக்கு உகந்த கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், சண்முக கவசம், வேல்மாறல் போன்ற எதுவாக இருந்தாலும் அதை 6 முறை படிக்க வேண்டும். இப்படி நாம் அன்றைய தினம் 6 தீபங்களை ஏற்றி வைத்து 6 முறை முருகப்பெருமானுக்குரிய கவசத்தை படிப்பதன் மூலம் நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் தீரும் என்று கூறப்படுகிறது. கல்யாண சாப்பாடு போல் வடை, பாயாசம், அப்பளம் போன்றவற்றை செய்து வைத்து விரதத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். முருகப்பெருமானின் திருமண நாளான பங்குனி உத்திர நாளன்று இந்த முறையில் முருகப்பெருமானை நினைத்து விரதமிருந்து முருகப்பெருமானிற்காக திருமண படையலை படைத்து வழிபாடு செய்பவர்களுக்கு அவர்களுடைய வேண்டுதல்கள் முழுமையாக நிறைவேறும். மாலையில் முருகன் கோவிலுக்கு சென்று அர்ச்சனை செய்து வரலாம். அருகில் முருகன் கோவில் இல்லை என்றால் சிவன் அல்லது பெருமாள் கோவிலுக்கு செல்லலாம். திருமணம் ஆகாத ஆண்கள் மற்றும் பெண்கள் அன்று விரதமிருந்து இறைவனை வழிபட்டால் நிச்சயம் விரைவில் திருமணம் கைகூடும். பங்குனி உத்திர விரதம் இருந்தால் சிறப்பான நல்லதொரு வரம் கைகூடி வரும் என்பது முன்னோர்கள் வாக்கு.
அதனாலேயே பங்குனி உத்திர விரதத்திற்கு திருமண விரதம் என்றொரு பெயரும் உண்டு.